அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ தொகுப்புல திருச்செந்தூர் முருகரை நினைத்து நீங்க இந்த வழிபாடை செய்தீங்கன்னா தீராத குடும்பம் கஷ்டம் தீருங்க. தெய்வ குத்தத்திலிருந்தும் மீண்டு வர இந்த வழிபாடை நீங்க செய்யுங்க. ஏன்னா நம்ம வந்து எப்பொழுதுமே சொல்லுவோம், நம்ம வந்து தெய்வ குத்தம்னா பெரிய விஷயம்லாம் கிடையாது. நம்ம ஒவ்வொரு வழிபாடையும் வந்து தவற விட்டாலுமே பாத்தீங்கன்னா அது ஒரு தெய்வம் குத்தம் மாதிரி தான். ஏன்னா நம்ம நேர்த்தி கடன் என்றாலே என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இப்போ பொதுவா சொல்லணும்னா ஒருத்தர்கிட்ட வாங்கினா வாங்கின பொருளை நம்ம திரும்ப கொடுக்கணும். அதே போலதான் பாத்தீங்கன்னா நேர்த்தி கடனும். நீங்க வேண்டிய நேர்த்தி கடனை செய்யாம விட்டீங்கன்னா அது தெய்வ குத்தம் கண்டிப்பா வரும். இப்ப எந்த தெய்வமும் பாத்தீங்கன்னா நீ எனக்கு இதை செய்யி, நான் உனக்கு இதை செய்யறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து எந்த தெய்வமுமே கேட்கறது கிடையாது, சொல்றது கிடையாது. ஏன்னா நம்மளோட தீராத கஷ்டங்கள் வந்து நம்மளுக்கு இருக்கும் பொழுது நம்ம தெய்வங்க கிட்ட வந்து வாக்கு கொடுத்து வேண்டுவோம். அப்பா நீ தான் எனக்கு உறுதுணையா இருக்கணும், என் வீட்டுல இந்த பிரச்சனை இருக்கு, இதை நல்லபடியா இந்த சுபகாரியங்களை எனக்கு தடையில்லாம நல்லபடியா நடத்தி கொடு அப்படின்னு நம்ம ஒவ்வொரு வேண்டுதல் செய்துட்டு அந்த சாமி கிட்ட வந்து இப்ப காணிக்கையா வைக்கிறதோ இல்ல எழுதி வைக்கிறதோ ஏதாவது ஒரு வழிபாடு நம்ம செஞ்சு வைப்போம். ஆனா பாத்தீங்கன்னா அந்த வேண்டுதல் நம்ம நிறைவேறணும்னா அவங்க இப்ப நீங்க வந்து உங்க வீட்டு பக்கத்துல உள்ள முருகர்கிட்ட செலுத்துறேன்னு வேண்டிட்டு வச்சீங்கன்னா நீங்க அந்த காரியம் நடந்தோன்னே போய் செலுத்திடலாம். இப்ப திருச்செந்தூர்ல வேண்டிட்டு நான் முருகா உன்னை நான் எப்படியாவது வந்து பார்க்கணும், ஆனா எனக்கு இந்த வேண்டுதலை நிறைவேற்றி கொடு, இந்த காசை நான் உன் உண்டியல்ல வந்து சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை நீங்க முருகப்பெருமான் பேரை சொல்லி நினைச்சு வேண்டிட்டு அதை கொண்டுட்டு போய் நீங்க போக முடியாதனால பக்கத்து கோயில்ல இந்த மாதிரி போடுவோம் இல்லையா, அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கோ சாமிங்களுக்கு வந்து தெய்வ குத்தம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால நீங்க எந்த வேண்டுதலை நீங்க செய்தாலும் அது கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு பலன் அடைக்கும். அதுவும் பாத்தீங்கன்னா நீங்க வேண்டிய கடவுளுக்கு நீங்க கட்டாயம் அதை செலுத்தி தான் ஆகணும். ஏன்னா நம்ம முன்னொரு பதிவுல வந்து நம்ம சொல்லியிருந்தோம், இதே மாதிரி நண்பர் ஒருவர் வந்து வெளிநாட்டுல இருந்திருக்கிறாங்க. ஆனா இங்கேதான், ஆனா பாத்தீங்கன்னா அவர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். தமிழ்நாட்டுல வந்து அவர் வந்து வீடு கட்டுறதுக்காக வந்து அவங்க வெளிநாட்டுல உள்ள சாமி கிட்ட வேண்டி இருக்கிறாரு. ஏன்னா நம்ம வந்து அங்க உள்ள தெய்வத்திட்ட வேண்டியிருக்கோம் முருகப்பெருமான்கிட்ட. அப்போ வந்து இது மாதிரி என்னோட வீடு எந்த பிரச்சனையும் இல்லாம நாங்க கட்டி குடி போகணும் முருகப்பெருமானேன்னு வேண்டினாராம். வேண்டிட்டு பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த அங்க வெளிநாட்டுல தங்குறதுக்கான அனுமதி சீட்டு ஆறு மாசத்துல முடியறதா இருந்துச்சா. அந்த ஊர்ல பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய கோயில் கும்பாபிஷேகம் வந்து அவங்க வந்து கொரோனானால இதனால பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமா வந்து அவங்க அந்த கும்பாபிஷேக வேலையே செய்யாம இருந்தாங்க. இவருக்கு வந்து நம்ம ஆறு மாசம் தானே இருக்கு, நம்ம ஊருக்கு போயிட்டா நம்ம வேண்டுதலை நம்ம செலுத்த முடியாதே அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டே இருந்தாராம். இருக்கும்போது பாத்தீங்கன்னா அவர் போய் சரி, ஏன்னா இப்ப எப்போதுமே ஒரு கும்பாபிஷேகம் நடக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த மூலஸ்தான சாமியை வந்து வேற இடத்துலதான் வச்சிருப்பாங்க. ஏன்னா இங்க வந்து வேலையெல்லாம் பார்க்கணுன்றனால. அதே போல அவங்களும் முருகப்பெருமான் அங்க வச்சிருந்திருக்கிறாங்க. அவங்க வச்சு அங்க தினமும் பூஜையெல்லாம் அவங்க வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. ஆனா இவர் வேண்டுனது பாத்தீங்கன்னா, நீ எப்படி இருந்து இதே இடத்துல எனக்கு அருள் கொடுக்குறியோ, என்னோட வாக்கை நீ நிறைவேற்றி கொடுக்குறியோ, இதே இடத்துல நான் உனக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி என்னோட ஒரு மாச சம்பளத்தை நான் உனக்கு செலவு பண்ணி பாக்குறேன், என் பிரச்சனையை நீ தீர்த்து கொடு அப்படின்னு அவர் வேண்டியிருந்தாராம். அதே போல பாத்தீங்கன்னா இன்னொரு இடம் அங்க போயும் அவர் பணம் கட்டி நான் இங்க வந்து அபிஷேகம் பண்றேன் அப்படின்னு அவர் போய் கேட்டாராம். அவங்க சொல்லிட்டாங்களா, சாமிக்கு வந்து இப்ப வந்து யாருக்குமே அனுமதி கிடையாது, சாமியை வேணா கும்பிட்டுட்டு போலாம், யாருக்கும் அபிஷேகம் இந்த மாதிரி பண்ற அனுமதி இப்ப கொஞ்ச நாளைக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். கடைசியா பாத்தீங்கன்னா அந்த ஆறு மாசம் முடிகிற ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த முருகன் கோயிலோட கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. மறுநாள் பாத்தீங்கன்னா இவரோட பூஜை தான் வந்து அந்த கோயில்ல வந்து மறுநாள் கும்பாபிஷேகம் முடிஞ்சு இவரோடதுதான் அந்த நாப்பத்தெட்டு நாள்ல உள்ள பூஜையா நடந்திருக்குது. அதனாலதான் நம்ம சொல்றோம், நீங்க எந்த ஒரு நேர்த்திக்கடனை நீங்க வேண்டுனாலும் அந்த கோயில்ல போய் நீங்க செலுத்துங்க, அது கண்டிப்பா உங்க பலன் அளிக்கும். இப்ப நீங்க மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னாலுமே அதுக்கு வந்து எந்த வழிபாடு நீங்க செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்லயே இந்த வழிபாடை நீங்க எளிமையா செய்யலாம். பௌர்ணமி அன்னைக்கு நீங்க இப்ப எந்த இஷ்ட தெய்வங்களுக்கு நீங்க வேண்டி மறந்தீங்களோ, இப்ப முருகப்பெருமானுக்கு திருச்செந்தூர் முருகரை நினைத்து நீங்க வேண்டியிருந்து நீங்க மறந்தாலும், இல்ல ப- வேற இஷ்ட தெய்வங்களை நீங்க வேண்டி மறந்திருந்தாலும், இப்ப உங்களுடைய முன்னோர்கள் வந்து தொடர்ந்து ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணியிருப்பாங்க, அது உங்களுக்கு தெரியாம அந்த வழிபாடை நீங்க நிறுத்தி இருந்தாலுமே பாத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு தீராத வீட்டுல வந்து கர்ம வினைகள் மாதிரி பிரச்சனைகள் இந்த மாதிரி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இப்படியெல்லாம் உள்ள பிரச்சனையை நீங்க அனுபவிச்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த வழிபாடை நீங்க பௌர்ணமி அன்னைக்கு உங்க வீட்டிலேயே ரொம்ப எளிமையா நீங்க இந்த வழிபாடை செய்யுங்க. இல்ல உங்க குலதெய்வம் கோயில் தெரிஞ்சா அங்க போங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வம் தெரியாதவர்கள் கூட திருச்செந்தூர் முருகரை நினைத்து வழிபாடு பண்ணலாம். அவரையே நீங்க குலதெய்வமா நினைச்சுக்கலாம். ஏன்னா இப்ப நீங்க ஒரு சில ஜோதிடர்கிட்ட போய் கேட்டாலே அவங்களே சொல்லுவாங்க, குலதெய்வம் தெரியாதவங்க திருச்செந்தூர் முருகரை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க திருச்செந்தூர் முருகரை மனதார நினைத்து பௌர்ணமி அன்னைக்கு கூட நீங்க இதை வழிபாடு பண்ணலாம். இப்ப வர்ற பௌர்ணமிக்கு கூட நீங்க இந்த பூஜையை உங்க வீட்டுல ரொம்ப எளிமையா செய்யுங்க. இப்போ உங்களோட வீட்டுல ஒவ்வொரு வழிபாடும் நீங்க வீட்டுல செய்வீங்க. ஏன்னா நம்ம வந்து தெய்வங்களுக்கு வழிபாடு பண்ணையில சில பேர்லாம் வந்து படையல் மாதிரி அவல் பொரி இந்த மாதிரி வச்சுட்டு பழ வகைகள் வச்சு இந்த மாதிரி வழிபாடு செய்வாங்க. நீங்க பௌர்ணமி அன்னைக்கு நீங்க உங்க வீட்டுல நெய் தீபம் ஒண்ணு ஏத்துங்க. ஏத்திட்டு வெத்தலை பாக்கு வச்சுக்கோங்க, பழம் அதாவது வாழைப்பழம் ரெண்டு வச்சுக்கோங்க, நெய்வேத்தியமா கல்கண்டு பால் வைங்க. இல்லைன்னா சர்க்கரை பொங்கல் செய்து நீங்க இந்த வழிபாடு செய்யுங்க. அதுவும் நீங்க வழிபாடு செய்துட்டு இந்த சர்க்கரை பொங்கல் வந்து நீங்களும் சாப்பிடலாம், உங்க வீட்டு பக்கத்துல உள்ள யாருக்காவது ரெண்டு பேருக்கு கொடுங்க.
கொடுத்துட்டு நீங்க இதே போல தொடர்ந்து நீங்க வந்து செய்துக்கிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொடுப்பார் நம்மளுடைய திருச்செந்தூர் முருகர். ஏன்னா இப்போ ஒரு சிலர் வந்து நினைக்கலாம், நீங்க என்ன குலதெய்வமும் சொன்னீங்க திருச்செந்தூர் முருகர் சொன்னீங்கன்னு. ஏன்னா ஒரு சில ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, குலதெய்வம் தெரியாதவங்க திருச்செந்தூர் முருகரை கட்டாயம் வழிபாடு பண்ணுங்க அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. அதனாலதான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ தொகுப்புல சொல்லியிருக்கோம். உங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு முன்னோர்கள் செய்த வழிபாடை மறந்திருப்போம், இல்லை நம்ம குடும்பத்துல உள்ளவங்க யாராவது ஒரு வழிபாடை செஞ்சுட்டு வந்திருப்பாங்க, அவங்க நம்மள்ட்ட சொல்ல மறந்துருப்பாங்க, அதை நம்ம பின்பற்றாமல் விட்டுருப்போம். அதனால இப்ப வருகின்ற பௌர்ணமியில நீங்க இந்த வழிபாடை ஆரம்பிங்க. மறந்துடாம கட்டாயமா உங்க வீட்டிலேயே ரொம்ப எளிமையான முறையில செய்யுங்க. அது எந்த வழிபாடுன்னு அவங்களே வந்து உங்களுக்கு கனவுல சொல்லுவாங்க. இல்ல நீங்க திருச்செந்தூர் முருகரை நினைத்து இந்த வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா அவரே வந்து உங்க கனவுல நீங்க எப்படி வழிபாடு பண்ணணும், எது உங்களுடைய இஷ்ட தெய்வம், நீ என்னையவே வழிபாடு செய்ய அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு நீங்க தொடர்ந்து பௌர்ணமிலேயே செஞ்சுட்டு வந்தாலுமே கண்டிப்பா உங்களுக்கு வந்து அதை காண்பித்து கொடுப்பாரு. ஏன்னா இந்த ஒவ்வொரு தொகுப்புலையும் பார்த்தீங்கன்னா நம்ம உண்மை சம்பவங்கள் யாராவது ஒரு பக்தருக்கு நடந்த விஷயத்தை தான் சொல்றோம். இதை நீங்க உங்க வீட்டுல இந்த வருகின்ற பௌர்ணமிக்கு வழிபாடு செய்து பாருங்க. கண்டிப்பா நூறு சதவீதம் உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் வரும். இந்த வீடியோ தொகுப்பு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.